திண்டுக்கல் அபிராமி அம்மன் ஆலயத்தில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுடன் சமபந்தி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உணவு உட்கொண்ட மேயர் மற்றும் துணை மேயர், அரசு அதிகாரிகள். திண்டுக்கல்லில் அமைந்துள்ள 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான அபிராமி அம்மன் திருக்கோவிலில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு சமபந்தி விருந்து நடைபெற்றது. இந்த சமபந்தி விருந்துக்கு ஏற்பாட்டை அபிராமி அம்மன் கோவில் அறங்காவலர்கள் மற்றும் அதிகாரிகள் செய்திருந்தனர். அறுசுவை உணவுடன் பொதுமக்களுக்கு சமபந்தி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை திண்டுக்கல் மேயர் இளமதி துவங்கி வைத்தார். துணை மேயர் ராஜப்பா பொதுமக்களுக்கு உணவுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்களுடன் இணைந்து திண்டுக்கல் மேயர் மற்றும் துணை மேயர், மண்டல தலைவர்கள், காவல்துறையினர், கோவில் அறங்காவலர், இந்து அறநிலையத்துறை ஆணையர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த சமபந்தி நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு அறுசுவை சைவ உணவு பரிமாறப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு இன்று அபிராமி அம்மன் கோவில் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. திண்டுக்கல் மாநகர் மேயர் இளமதி, துணை மேயர் ராஜப்பா ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் இந்து அறநிலையத்துறை ஆணையர் கார்த்திக், கோவில் அறங்காவலர் வீரக்குமார், மலைச்சாமி, மண்டல தலைவர்கள் ஆனந்த், பிலால் உசேன், போக்குவரத்து காவல் இன்ஸ்பெக்டர் பழனிசாமி மற்றும் பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு உணவை பரிமாறி அவர்களுடன் சமபந்தி உணவை உண்டனர்.